வணக்கம் மக்களே, Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு மனோஜ் பண்ண காரியத்தால அண்ணாமலை எடுத்த விபரீத முடிவையும் சொத்து தகராறுல குடும்பமே ரெண்டாவுடைய போறதையும் பத்தி தான் பார்க்க போறோம். கடன் பிரச்சனை முத்தி போய் இப்போ உயிருக்கே ஆபத்தா வந்து நிக்குது. கடன் கொடுத்தவன் மிரட்டலுக்கு பயந்து முத்து தடுத்தும் கேட்காம அண்ணாமலை கையெழுத்து போட்டது பெரிய தப்பா போச்சு. காசு வரலனா வீட்ல இருக்கவங்கள தூக்குவேன்னு அந்த ரவுடி மிரட்டிட்டு போனது திகிலா இருந்தது. அப்பா கையே நடுங்குதுன்னு முத்து வருத்தப்பட்டப்போ எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுத்துடுங்கன்னு மனோஜ் கேட்டது எரியற நெருப்புல எண்ணெய ஊத்தின மாதிரி ஆகிடுச்சு. ஆனா நான் உசிரோட இருக்கிற வரைக்கும் சொத்தை பிரிக்க மாட்டேன்னு விஜயா சொன்னது நெத்தியடி. பணக்காரின்னு சொல்லி என் பையனை கடன்காரன் ஆக்கிட்டியேன்னு விஜயா ரோகிணியை கிழிச்சு தொங்க விட்டாங்க. இந்த கடனை நீங்க தான் அடைக்கணும்னு விஜயா சொன்னப்ப ரோகிணி முழிச்ச முழி இருக்கே, பார்க்கவே பாவமா இருந்தது. ரூமுக்கு போன மனோஜ் டென்ஷன்ல கிரிஷ் குழந்தைய அடிச்சதும் தடுத்த ரோகிணி கழுத்தை நெரிச்சதும் பதட்டத்தோட உச்சம். கல்யாணி ஆவி நினைப்புல ரோகிணிய கொல்ல போனவன் அப்புறம்தான் சுதாரிச்சு சாரி கேட்டான். ராத்திரி முழுக்க தூங்காம உட்கார்ந்திருந்த அண்ணாமலை சொத்தை பிரிச்சு கொடுத்துடலாம்னு முத்துக்கிட்ட சொன்னது பெரிய அதிர்ச்சி. குடும்பம் பிரிஞ்சு போயிரும்பா வேண்டான்னு முத்து கலங்கினது அப்பா மேல இருக்கிற பாசத்தை காட்டுச்சு. உன்னாலதான் அப்பா அழுவுறாருன்னு வெறி ஏறின முத்து மறுபடியும் மனோஜை வெளுத்து வாங்க கிளம்பிட்டாரு. அண்ணாமலை சொத்தை பிரிப்பாரா? மனோஜ் கடனை எப்படி அடைக்க போறான்னு பொறுத்திருந்து பாப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.